ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஆட்டுக்குடல் வந்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான்,
ஹாய். குழம்பா கிரேவியா?
கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
என்ன பண்ணுறது? 2 ஸ்பூன் நல்லெண்ணெய்
தண்ணியை நிறையா ஊற்றுனா குழம்பு, அதே தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணால் கிரேவி.
குழம்பு. நல்லது, வாழ்த்துக்கள். என்ன செய்ய போகிற?
2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலையெல்லாம் சேர்த்துக்க போகிறோம்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சது, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணது. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து குடலை ஏற்கனவே வந்து மஞ்சத்தூள் சேர்த்து தான் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஓகே, இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்த ஆரம்பிச்சிருவோம். குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க செருப்பு போட்டுக்கிட்டு சமைக்கிறேன்னு.
சமைக்கிறேன் அப்படின்னு இங்கெல்லாம் முள்ளாக இருந்த இடம் இப்போ தான் கூட்டி க்ளீனாக வச்சுருக்கோம்.
கிளாஸ்
கிளாஸ்லாம் இருக்கும், அதனால தான் செருப்பு போட்டுக்கிற சமைக்கிறேன்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிளாஸு பீங்கான்.
பீங்கம் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கோம்.
அதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு இடத்த எல்லாம்.
அதுக்கப்புறம் நல்லா நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா செருப்பு போடாமே எங்கிட்டலாம் வரலாம். இங்கிட்டு பின்னாடி வந்து காலியாக யூஸ் பண்ணாமல் இருந்த இடம் இப்போ தான் யூஸ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஏன்னா தம்பியும் பாப்பாவும் சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்தியாச்சு. இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டு தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதையும் இப்போ சேர்த்துடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச கறியை தான் சேர்த்துக்க போகிறோம். கறி இல்லை, குடல்.
குடல் போட்டி போட்டி.
அப்பா ம் நல்லா கொதிக்கணுமா? ஏற்கனவே வேக வச்சது தான்.
ஆமாம், 2 நிமிஷம்.
கொதிச்சா போதும்.
இப்போ ஏன் கொதிக்க விடுறோம் அப்படின்னா, ஏற்கனவே வேக வச்சது இப்போ 2 நிமிஷம் கொதிக்க விடுறது மசால் வாடையெல்லாம் போய் நல்லா வரும் அப்படின்றக்காக தான்.
கொதிக்க விடு, கொதிக்க விடு.
குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட வந்து மிளகுத்தூளும் பெப்பர் தூளும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான்.
மிளகுத்தூளும் பெப்பர் தூளுமா?
மிளகுத்தூளும் சீரகத்தூளும்.
ம் அவ்வளோதான், நம்மளோட குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் எங்கள் வீட்டுக்கு சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வேறு என்ன?
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ம்.